CSK ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம சேடாக இருப்பீங்க. அதே மாதிரிதாங்க எல்லாரும் இருக்கும். ஆனால் என்ன சொல்கிறது, GT வந்துட்டு பிரம்மாண்டமாக ஜெயித்தாலும் மூன்று அணிகளை, அதாவது டாப் 3 பிளேஸ் அணிகளை வந்துட்டு முட்டாள் ஆக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம். சிஎஸ்கே இந்த நாள் வந்துட்டு மிகப்பெரிய பேடாக அமைஞ்சிருக்கு. நான் என்னங்க சொல்கிறது, அதாவது அந்த ரஹானே பேல திட்டியும் பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, மானங்கட்ட பையன் திருந்தவும் மாட்டான். அதாவது அந்த டீமை விட்டு வெளியே போடானா அவனுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து என்ன ஒரு பிளான்னே சத்தியமாக புரியலைங்க. அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ், அதாவது குஜராத் டீம் வந்து சட்டார் படார் படார் சட்டார்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சாய் சுதர்சனும் சுபன்குல்லும் ஒரு சின்ன பையன் அழுதுனா பார்த்தீங்களா சென்னை ஃபேன்ஸு, அந்த மாதிரிதாங்க எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே எதுக்குடா ரஹானேவை இறக்கி விடுறீங்க, அவனை எடுக்கிறதும் ஒன்று தான், தானே சூசைட் பண்ணிக்கிறதும் ஒன்று தான், எல்லாருக்குமே தெரியும். அதுதான் அந்த குழந்தை அழுதுச்சு. சேம் டைம் மொயின் அலி எதுக்குடா இருக்காரு, அவரை உப்புக்கு சப்பானி மாதிரி வச்சு யூஸ் பண்ணுறீங்க. Left hand batsman Sai Sudharsan play பண்ணுறாரு, லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு டேஞ்சரே ஆஃப் ஸ்பின்னர் தான், அவருக்கு யூஸ் பண்ணல. ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு நல்ல ஓப்பனர் பேட்ஸ்மேன், செம்ம இன்ஃபார்மில் இருக்காரு. அவர் வந்துட்டு தியாகம் பண்ணிட்டு ரஹானேவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. என்னமோ இவன் அவுத்து கழிச்சிடுற மாதிரி. அதாவது தானும் வாழாம இன்னொருத்தவனையும் வாழ விட மாட்டாங்க அந்த கேட்டகரிங்க அந்த ரஹானே பைய. ராச்சின் ரவீந்திராவையும் அவுட் ஆக்கிட்டு அவனும் அடுத்த பால் அவுட் ஆகிட்டு, நான் ஒன்றும் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. மெயினான மேட்சுங்க அது. ஏன் இவ்வளோ மெத்தனமாக சிஎஸ்கேவோட பிளான் இருந்ததுன்னு ஒன்றுமே புரியலை. பட் எது சூதாட்டம் ஏதாட்டம் பண்ணிட்டாங்களா? ஆனால் சூதாட்டம் பண்ணலங்க. கேப்டன் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் எரார் பண்ணியிருக்காரு. ஏதோ சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் எரார் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அதாவது இன்னைக்கு நாள் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு சந்திராஷ்டம் இருந்தது. அந்த சந்திராஷ்டம் அவர் மூளையில குழப்பி விட்டுருச்சு என்றே சொல்லாங்க. இது கேப்டன்சியே கிடையாது, சில்லி கேப்டன்சி சில்ற கேப்டன்சி என்றுதாங்க சொல்லணும். ஓகே, நமக்கு ஒரே ஒரு பாசிட்டிவ் என்னன்னா, இவனுங்களை பார்த்தீங்களா, அதாவது இந்த சுப்மன் கில் சாய் சுதர்சனை விட்டுருங்க, நம்ம தமிழன் பிளேயர், அவர் சூப்பரான ஃபார்ம்ல இருக்காரு. ஆனால் இந்த கில்லு பைய இத்தனை நாள் வந்துட்டு மண்ணுக்குள்ளே கிடந்தாங்க, இன்னைக்கு மம்மி மாதிரி எந்திரிச்சு அடிக்கிறான். நம்ம கிட்ட தான்டா எல்லா பயிலும் வீரத்தை காமிக்கிறாங்கிற மாதிரி எல்லாமே நடந்து முடிஞ்சதெல்லாம் ஒரு கனவா நினைவான்னு ஒன்றுமே புரியலைங்க. ஆனால் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, தெரியாமல் தவறு பண்ணலாம், தெரிஞ்சு தவறு பண்ணவனா மன்னிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கேட்டகரியில தாங்க ருதுராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி அண்ட் அவர் ரஹானேவை இறக்கி விட்டது இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன் ருதுராஜ் கெய்க்வாட். அவர் ஏன் வந்துட்டு ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக இந்த பயலுக்கு வாய்ப்பு கொடுத்து அவரே அவர் அழைச்சிக்கிட்டாரு. ஒட்டுமொத்த சிஎஸ்கே ஃபேன்ஸ் கனவையும் அழிச்சிட்டார் என்றே சொல்லலாம். பிளே ஆஃப் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கல். இந்த நிலையில RCB ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பியா இருங்க. இதுக்கு மேல உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் உதவ முடியாதுங்க. அதாவது RCBக்கு பிளே ஆஃப் வாய்ப்பா எல்லா கதவும் அப்படி சட்டார் படார் படார் சடார்னு பிரகாசம் ஆயிருக்கு என்றே சொல்லலாம். அவங்க ஆல்ரெடி 10 பாயிண்ட், இன்னும் 2 மேட்ச் இருக்கு. சிஎஸ்கேவோட ஒரு மேட்ச் இருக்கு. அதாவது சிஎஸ்கே RCB இதுதான் ஃபைனல் நாக் அவுட் மேட்சா இருக்க போதுங்க ரெண்டு டீமுக்கும். அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க பிளே ஆஃப்குள்ள போற சூழல் வரும். ஏன்னா அடுத்து சிஎஸ்கே ஆர்ஆரோட மோதுறாங்க. ஓகேவா, ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினம். அப்படி ஜெயிச்சாலும் 14 பாயிண்ட் இருப்பாங்க. அண்ட் RCB அடுத்த 2 மேட்ச், ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு கடைசி மேட்ச் வந்துட்டு என்னங்க சொல்றது சிஎஸ்கேவோட மோதுவாங்க. ஆனால் என்ன இதுல சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ்னா, நெட் ரன் ரேட்டில் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நல்ல நெட் ரன் ரேட்டில் இருந்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே டவுன் பண்ணி விட்டாங்கன்னு வைங்களேன். என்னங்க எனக்கே ஒன்றும் புரியலைங்க. இந்த ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன்சி என்ன, இவனுக்கு மூளை தான் இருக்கா? சேம் டைம் வந்துட்டு என்ன சொல்கிறது, எதுக்கு ரஹானேவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, ஏன் மொயின் அலிக்கு பவுலிங் கொடுக்க மாட்றாங்க? இதெல்லாம் புரியாத புதிராக இருக்குது. சின்ன குழந்தைக்கு தெரியுங்க, இன்டர்நேஷ்னல் பிளேயர்களுக்கு தெரிய மாட்டேது. இது என்னன்னே எனக்கு புரியலைங்க. நீங்கள் தான் இதுக்கு விட சொல்லணும். நான் உங்கள்கிட்ட எல்லா விடையுமே வந்துட்டு வச்சிடுறேன். இது வந்துட்டு சின்ன குழந்தைக்கு தெரியும். ஏன் இவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் பிளேயர்கள் மிகப்பெரிய தப்பை பண்ணுறாங்க? ரஹானேவை எடுக்கிறதும் நம்ம போன மேட்ச் ரிவ்யூவிலேயே சொல்லியிருந்தோம், சூசைட் பண்ணிக்கிறதும் ஒன்று தான். அது இப்போ நடந்திருக்கு. ரச்சின் ரவீந்திராவையும் எடுத்து விட்டு போயிட்டான் பாருங்க. எனக்கு வேற மாதிதாங்க வருது. வேற பொது மீடியாவில் வந்துட்டு வேற மாதிரி திட்டிடக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவ்வளோதான். எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும் இந்த காண்டில் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று என்ன நல்லது நடந்திருக்குன்னா, RCB ஃபேன்ஸ் அனைவருமே ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு பிளே ஆஃப் கதவு வந்துட்டு எல்லா பக்கமும் திறந்து விட்டுருக்காப்புல இந்த ருதுராஜ் கெய்க்வாட்டோட சில்லறத்தனமான கேப்டன்சியில். ஓகே, அதாவது ரஹானே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துட்டாங்க, அதனை பயன்படுத்தி நீங்கள் மேலே வாங்க, ஓகேவா? பட் உங்களுக்கும் எங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்குது. அதில் நம்ம யார் ஃபைட் பண்ணி பிளே ஆஃப்குள்ளே போவாங்க என்று வெயிட் பண்ணி பார்க்கலாம். எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே ஒரே பண்ணிக்கிறாதீங்க. மிகப்பெரிய தவறு நடக்கும் எல்லாத்துக்கும். ஆனால் தெரிஞ்சே தவறு பண்ணியிருக்காங்க, இதுக்கு மன்னிப்பு கிடையாதுங்க. பட் இன்னும் 2 மேட்ச் வின் பண்ணும் பட்சத்தில் நமக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரி பண்ணிக்கிறாதீங்க, ஓகேவா? எல்லோ ஃபேன்ஸ் அந்த சின்ன பையன் அழுது நான் பார்த்தீங்களா, நான் ஃபோட்டோ கூட கொடுக்குறேன். அந்த மாதிரி தாங்க நானும் அழுதிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே அழுதுவாங்க. ஆனால் என்னென்னா தெரியாமல் தவறு பண்ணால் நம்ம ஏற்றுக்கலாங்க. ஆனால் தெரிஞ்சே தவறு நடக்கும்போது ஒன்றுமே புரியலை. அப்படியே மண்டையெல்லாம் குழப்படியாக இருக்குது, வெடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இவங்களோட பிளான் வந்துட்டு என்ன லாஜிக்னே ஒன்றுமே புரியலைங்க. நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். ஏன்னா தலை குழம்பி போயிருக்கு. சின்ன குழந்தை கூட இந்த மாதிரி ரஹானே இறக்கி விட மாட்டாங்க, மொயின் அலிக்கு ஓவர் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஏதோ பண்ணுறானுங்க. ஓகேங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணுறேன். சில CSK பிளே ஆஃப்குள்ளே வருவாங்களா, இன்னும் அந்த ரஹானேவை எடுத்து இவங்களே இவங்களை அழிச்சுக்கிடுவானுங்களா மெழுகுபத்தி மாதிரி? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.